இந்த நாடு எங்கே போகுது அப்படின்றது ஒரு கேள்வி மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பெண் தன் உடம்பை காட்டுவதற்கு 3000த்துலேருந்து 30,000 ரூபாய் வரையும் வாங்குறாங்களாம். ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து ஸ்பா அப்படின்றது வந்து மசாஜ் சென்டர். இந்த மசாஜ் சென்டரில் வீட்டில் ஜென்ரலாக வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வர்ற பெண்கள் கூட மறைமுகமாக சம்பாதிக்கிறாங்களாம். ஒரு பெண் தன் உடம்பை காட்டுவதற்கு 3000 ரூபாவிலேருந்து 30,000 ரூபாய் வரையும் வாங்குறாங்களாம். இதுக்கு ஏகப்பட்ட இளைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், கல்யாணம் ஆனவங்க தான் அதிகமாக வர்றாங்களாம். இங்கே ஒரு முறை வந்து 5000 ரூபா 50,000 ரூபா செலவு பண்ணுற சில காம கொடூரர்களும் உண்டா. உலகத்தில் அதிகப்படியான பொழுதுபோக்கில் பெண் சம்மந்தப்பட்ட பொழுதுபோக்கு தான் அதிக செலவுகள் செய்யப்படுகிறதா. ஒரு வீட்டை எழுதுறது, சொத்தை எழுதுறது, கார் வாங்கி கொடுக்குறது, பங்களா வாங்கி கொடுக்குறது எல்லாமே கீப்புக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. பெண்கள் வந்து சராசரியாக ஸ்பா மூலம் ஒரு நாளை மட்டும் இல்லை, ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரையும் சம்பாதிக்கிறாங்களாம். அப்படின்னா பார்த்துங்க, மக்கள் எங்கே எத்துமே பணத்தை கொட்டுறாங்க ஆண்கள் அப்படின்னு. மதுவை விட மிகப்பெரிய போதை என்று சொல்லப்படக்கூடியது தான் ஸ்பா. ஒரு முறை மசாஜ் சென்டருக்கு ஒருத்தன் போக ஆரம்பித்தானா அதுக்கு அடிமை ஆகிடுவானா.